ஜாக்டோ ஜியோ மதுரை மாவட்டம் சார்பில் மாவட்ட அளவிலான வாகன பிரச்சார இயக்கம். பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும், 10 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றிட வலியுறுத்தியும் ஜாக்டோ ஜியோ சார்பில் வரும் 18ஆம் தேதி ஒருநாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டம் நடைபெறவுள்ளது. தொடர்ந்து கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் செய்வதெனவும் ஜாக்டோ ஜியோ சார்பில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் மதுரை மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளிகள், கல்லூரிகள், அரசு அலுவலகங்களில் உள்ள அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அரசு பணியாளர்கள் ஆகியோருக்கு ஜாக்டோ ஜியோ போராட்டத்தின் அவசியம் குறித்து விளக்கும் வகையில் மதுரை மாவட்ட ஜாக்டோ ஜியோ சார்பில் மாவட்ட அளவிலான வாகன பிரச்சார இயக்கம் நடைபெற்றது. வாகன பிரச்சார இயக்கத்திற்கு மாநில ஒருங்கிணைப்பாளர் சங்கர், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் சந்திரபோஸ், பாண்டி, நவநீதகிருஷ்ணன், பொற்செல்வன், பீட்டர் அல்போன்ஸ், தமிழ் ஆகியோர் தலைமை வகித்தனர். மதுரை மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி, கல்லூரி, அரசு அலுவலகங்களிலும் வாகன பிரச்சார இயக்கத்தின் மூலம் போராட்டம் குறித்த விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள மதுரை முரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.